இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும் அப்படிங்கிற தலைப்பில் ஏற்கனவே மூன்று பாக காணொளிகள் வந்து நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து இந்த பாக காணொளி, நான்காம் பாக காணொளி. அதாவது அந்த மூன்று பாக காணொளிகளையும் வந்து பார்க்காதவர்கள் நிச்சயம் பாருங்கள். பார்த்துவிட்டு இந்த காணொலியை வந்து பாருங்கள். அதனுடைய லிங்கை வந்து அந்த மூன்று பாக காணொளிகளினுடைய லிங்க்ஸை வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வந்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இஸ்லாமிய சமூகம், ஜாஹிலிய சமூகங்கள். ஒன்று இஸ்லாமிய சமூகம், மற்றவை அனைத்தும் ஜாஹிலிய சமூகங்கள். ஸோ அப்போ இஸ்லாமிய சமூகத்தில் இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா தக்வா, இரையச்சம். புரியுதுங்களா? அதாவது நம்பிக்கையாளர்களே அல்லாவுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படையான முழக்கம், திருக்குரானுடைய அடிப்படையான முழக்கம். யா ஐயுஹல்லதீன ஆமனு யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, பற்றுறுதி கொண்டவர்களே, இத்தகில்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அதிகார பிரசன்னம் இங்கே இப்பொழுது இருக்கக்கூடிய இறைவனுடைய பிரசன்னம் பற்றிய விழிப்புணர்வுடனேயே இருங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகில்லாஹ் யா ஐயுஹல்லதீன ஆமனு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. அதாவது இதுவும் அதே மாதிரி தான், ஈமான் கொண்டவர்களே, அதாவது உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்களுடைய ரப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இதுலேயும் பாருங்க, அதே மாதிரி தான் ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஸோ அப்போ இறையச்சம், இறைவனை பற்றிய, இறைவனுடைய அதிகார பிரசன்னம் பற்றிய விழிப்புணர்வு என்பது இந்த சமூகத்தில் மற்ற சமூகங்களை, ஜாஹிலிய சமூகங்களை ஒப்பிடுகையில் இந்த சமூகத்தில் வந்து ஒரு மிக மிக முக்கியமான அம்சம், மிக மிக இன்றியமையாத தேவை. ஏன்னா மனிதன் வந்து அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அதிகாரத்திற்கு அஞ்ச வேண்டும். ஏனென்றால் அதுதான் மனிதனுடைய கண்ணியத்திற்கு உகந்த அச்சம். அதாவது வாளை கண்டு பயப்படுவதோ, ஆயுதங்களை கண்டு பயப்படுவதோ, அதிகாரத்தை கண்டு பயப்படுவதோ மனிதர்கள் மனிதர்களினுடைய கண்ணியத்திற்கு உகந்த அச்சம் அல்ல. ஏனென்றால் வாளும் அதிகாரமும் ஆயுதங்களும் இம்மாதிரியான உலகாயுத அம்சங்களும் இல்லாத இடத்தில் மனிதர்களை கட்டுப்படுத்தும் அச்சுறுத்தும் அம்சங்களில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விடுகிறது. சொல்றது புரியுதுங்களா? அதாவது வாளை கண்டு அஞ்சுவது, அதிகாரத்தை கண்டு அஞ்சுவது, ஆயுதங்களை கண்டு அஞ்சுவது, இம்மாதிரியான அம்சங்களை கண்டு மட்டுமே அஞ்சுவது எம்மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் என்றால், இந்த வாளோ அதிகாரமோ தண்டனைகளோ இல்லாத ஒரு இடத்தில் அல்லது சூழலில் வந்து மனிதனை ப மனிதனை கட்டுப்படுத்தும் அல்லது மனிதனை அச்சுறுத்தும் அம்சங்கள் இல்லாமல் போய்விடுகிறது. அந்த இடத்தில் மனிதன் வந்து ஒரு கட்டற்ற ஜீவியாக திறந்து விடப்படுகிறான். ஆனால் இரையச்சம் என்பது அப்படி அல்ல.
எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் உங்களுடனேயே இருக்கக்கூடியது. புரியுதுங்களா? சோ அப்ப இறையச்சம் அப்படிங்கிறது தான் மனிதர்களினுடைய கண்ணியத்திற்கு உகந்த அச்சம். ஆனால் ஜாஹிலிய சமூகத்துல வந்து மனிதர்களினுடைய கண்ணியத்திற்கு உகந்த அச்சமாக வாளும் அதிகாரமும் ஆயுதமும் அரசாங்கங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. புரியுதுங்களா? சோ அப்ப அல்லாஹ்வை அஞ்சுவதே சிறந்ததும் கண்ணியமானதும் தூய்மையானதும் ஆகும். ஏன்னா இறையச்சம் தான் மனிதர்களினுடைய உள்ளத்தில் வந்து வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் உடன் இருக்கக்கூடியது. புரியுதுங்களா? அதுதான் வந்து பிற மனிதர்கள் பார்க்காத நிலையிலும் சட்டம் வந்து செயல்படாத இடத்திலும் மனிதனை வந்து தீமையிலிருந்து தடுக்கக்கூடியது. புரியுதுங்களா? சோ அப்ப இந்த தக்வா என்ற உணர்வை ஏற்படுத்தாமல், நல்லா கேட்டுக்கிடுங்க, இந்த தக்வா என்ற உணர்வை மனிதர்களினுடைய உள்ளத்திலும் உளவியலிலும் ஆழமாக விதைக்காமல் வெறுமனே சட்டங்களை கொண்டு மட்டுமே ஒரு நாகரிகமான முற்போக்கான உன்னதமான மகோன்னதமான சமூகத்தை உருவாக்க முடியாது. அப்படிப்பட்ட நாகரிகமான முற்போக்கான மகோன்னதமான அனைத்து விழுமியங்களிலும் உச்சத்தை தொட்ட ஒரு முதல் தலைமுறை சமூகம் அதன் அடிப்படையில் தான் உருவானது. அதனுடைய ஆணிவேர் அஸ்திவாரம் வந்து தக்குவா தான் முதலில், அதற்கு பிறகுதான் வந்து சட்டங்கள் இயற்றப்படுகிறது. இப்போ ஒன்றும் இல்லை, பிராக்டிக்கலா சொல்றதா இருந்தா இங்க வந்து உங்களுக்கு இப்போ நீங்க தமிழக சூழல்ல இருக்கிறீங்க, ரொம்ப நடைமுறை நடைமுறை சூழல்ல சொல்றதா இருந்தா இங்க ஒரு பாடல் வரி கூட இருக்குது. அதாவது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. புரியுதுங்களா? இந்த சமூகத்தை பத்தி ஒரு ஒரு நபர் வந்து பாடுறாரு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. புரியுதுங்களா? அப்ப திருடுறவன் திருடிக்கிட்டே இருக்கிறான், அதை சட்டம் போட்டு தடுக்கிறவங்க தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருட்டும் குறைஞ்ச மாதிரி இல்லை, அதிகரித்து கொண்டே செல்கிறது. சட்டங்களும் வந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து சட்டங்களும் வந்து புதுப்பிக்கப்படுகின்றன. புரியுதுங்களா? அப்போ அடுத்த வரியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்போ உங்களுடைய சீர்திருத்தம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து, நான் அந்த பாடலை வந்து அளவுகோல ஆக்கல, அந்த பாடல்ல அவர் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல வரேன். என்ன உண்மைனா, சீர்திருத்தம் என்பது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் உங்களுடைய உள்ளத்திலும் உளவியலிலும் நிகழ வேண்டும். புரியுதுங்களா? அதுதான் இஸ்லாமிய சமூகத்தின் உன்னதமான அம்சம். அதாவது மற்ற சமூகங்களை, ஜாஹிலிய சமூகங்களை ஒப்பிடுகையில் இஸ்லாமிய சமூகத்தின் உன்னதமான அம்சமாக இருக்கிறது. அதை இந்த சமூகம் வந்து நடைமுறையில் நிரூபித்தும் காட்டியது. அதாவது மனிதர்களுடைய உள்ளத்தை புடம்போட்டது, பட்டை தீட்டியது, சீர்திருத்தியது. எந்த அளவுக்குன்னு சொன்னா கீன் மாரல் பெர்செப்ஷன், அதாவது முதல் தலைமுறை முஸ்லிம்கள் வந்து மனித இயல்பின் காரணமாக அவர்களாக சில நேரங்களில் வந்து அறிந்தோ அறியாமலோ தீமை செய்து விட்டாலே உடனடியாக வந்து நபிகளாரிடம் வந்து நான் வந்து தீமை செய்து விட்டேன். உதாரணமாக ஒரு சம்பவத்தில் வந்து ஒரு முஸ்லிம் பெண்மணி விபச்சாரம் புரிந்து விடுகிறாள். ஆகவே அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து நெருடலின் காரணமாக, உள்ளத்தின் உறுத்தலின் காரணமாக, இறையச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வின் தூதரே நான் வந்து இந்த தீமையை செய்து விட்டேன், தடுக்கப்பட்டதை செய்து விட்டேன், ஆகவே எனக்கு வந்து அந்த தண்டனையை நிறைவேற்றுங்கள், நெருடல். புரியுதுங்களா? அதுபோல் வந்து நிறைய சஹாபிகள் வந்து தாங்கள் நயவஞ்சகர்களாக இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வை நபிகளாரிடம் அடிக்கொரு தரம் டைம் அண்ட் அகைன் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அந்த தக்வா வந்து உள்ளத்தை சீர்திருத்திய விதம் வந்து அப்படி.
அதுதான் வந்து இந்த இஸ்லாமிய சமூகத்தில் முதலில் வந்து குற்றங்களை வந்து தடுத்தது. அதுதான் வந்து முதலில் வந்து மதுவை தடை செய்தது. புரியுதுங்களா? சட்டங்கள் தடை செய்யல. சட்டங்கள் வந்து அதற்கு பிறகுதான், அதாவது இதற்கு என்ன தண்டனை அப்படிங்கிற சட்டம் வந்து அதற்கு பிறகுதான் இறக்கி இறக்கி அருளப்படுது. முதல்ல வந்து படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தக்வாவை அடிப்படையாக கொண்டு உள்ளத்தை வந்து இறைவன் சீர்திருத்துகிறான். அப்படித்தான் அந்த தக்வாவை அடிப்படையாக கொண்டுதான் வந்து விபச்சாரத்தை விபச்சாரத்தை விட்டும் ஒதுங்கினார்கள், தூரப்பட்டார்கள். அந்த தக்வாவை அடிப்படையாக கொண்டுதான் வட்டியிலிருந்து தூரப்பட்டார்கள். அந்த தக்வாவை அடிப்படையாக கொண்டுதான் இதர சமூக சீர்கேடுகளுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து அம்சங்களை விட்டும் அவர்கள் தூரமானார்கள். அப்ப சீர்திருத்தம் என்பது இந்த சமூகத்தில் வந்து உள்ளத்தில் நிகழ்ந்தது. அந்த உள்ளத்தில் நிகழ்ந்த சீர்திருத்தம் வந்து எதன் அடிப்படையில் நிகழ்ந்தது என்றால் இறை அச்சத்தின் அடிப்படையில் நிகழ்ந்தது. இறைவனுடைய கண்காணிப்பு, இறைவன் வந்து எப்பொழுதுமே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற கண்காணிப்பின் அடிப்படையில் தான் முதலில் நிகழ்ந்தது. புரியுதுங்களா? அப்ப இந்த அம்சம் வந்து பிற சமூகத்தில் வந்து லேக் ஆகக்கூடிய அம்சம், பிற சமூகத்தில் அதாவது ஜாகிலிய சமூகத்தில் வந்து இல்லாத அம்சம். ஜாகிலிய சமூகத்துல இன்னொரு பலவீனம் என்னன்னா, இதை ஒரு சைடுல நம்ம பேசிட்டோம், அடுத்த சைடுக்கு வந்தா சட்டங்களுக்கு வாங்க. இப்போ இப்ப இஸ்லாமிய சட்டம் ஜாகிலிய சமூகத்துல வந்து இரையச்சம் இல்லை, ஆனா சட்டங்கள் இருக்கு. அப்ப அந்த சட்டமாவது சட்டங்களாவது உருப்படியா இருக்கான்னு பார்த்தா சட்டங்களும் உருப்படியாக இல்லை. அந்த விஷயத்திலும் ஜாகிலிய சமூகங்களை விட இஸ்லாமிய சமூகம் தான் ஓங்கி நிற்கிறது. புரியுதுங்களா? ஏனென்றால் ஒரு சட்டத்தை வந்து நீங்க ஒரு ஏன்னா ஒரு சட்டங்கள் இல்லாம ஒரு சமூகத்தை வந்து வழி நடத்த முடியாது, கட்டமை கட்டமைக்க முடியாது. சட்டங்கள் இல்லாம ஒரு சமூகத்தை வந்து அற விழுமியங்களின் அஸ்திவாரத்தின் மீது கட்டமைத்து உன்னதமான சமூகமாக, நாகரீகமான முற்போக்கான சமூகமாக கொண்டு செல்ல முடியாது, வழி நடத்தி செல்ல முடியாது. அப்போ ஒரு சமூகத்தின் சமூகத்தினுடைய பாதுகாப்புக்கும் கட்டுக்கோப்புக்கும் அற விழுமியங்களில் அந்த அற விழுமியங்களில் அந்த சமூகம் தங்கி இருப்பதற்கும் சட்டங்கள் வந்து மிக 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 அவசியமானது. அந்த அடிப்படையில் வந்து இஸ்லாத்திலும் வந்து சட்டங்கள் உள்ளன. ஆனா அதிலும் வந்து பாருங்க, இந்த ஜாகிலிய சமூகங்கள் அது வந்து கட்டுமீறிய வரம்பு மீறிய முதலாளித்துவ சமூகமாக இருக்கட்டும், அதுபோல் இன்னொரு புறத்தில் வரம்பு மீறிய கட்டுமீறிய பொது உடைமை சமூகமாக கம்யூனிச மார்க்சிச சமூகமாக இருக்கட்டும், அதாவது இவை எல்லாமே இந்த சமூகங்கள் அனைத்துமே வந்து இந்த மேற்கத்திய ஜனநாயக மதச்சார்பற்ற சமூகங்களினுடைய கட்டமைப்பு ஃப்ரேம் ஒர்க்குக்கு உட்பட்டு தான் இயங்குகின்றன. இதனுடைய கிளை சமூகங்கள் தான் நான் இப்போ சுட்டி காட்டிய சமூகங்கள். முதலாளித்துவ, அதாவது கட்டற்ற முதலாளித்துவ சமூகமாக இருக்கட்டும், அல்லது கட்டற்ற கம்யூனிச சமூகமாக இருக்கட்டும், அல்லது கட்டுமீறிய அதனுடைய ஆஃப்ஷூட்டா இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்திய சமூகமாக இருக்கட்டும், சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், சாதிய சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், புரியுதுங்களா? அப்ப அனைத்து சமூகங்களிலும் சட்டம் வந்து இந்த மேற்கத்திய ஜனநாயக மதச்சார்பற்ற அந்த கட்டமைப்பின் அஸ்திவாரத்தில் தான் சட்டங்கள் வந்து வரையறுக்க வரையறுக்கப்பட்டிருக்கின்றன, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஸோ அப்ப இந்த சமூகத்துல கூட சரி ஓகே, இரையச்சம் இல்லை, இரையச்சம் அப்படிங்கிற ஒரு அம்சம் வந்து இந்த சமூகங்கள்ல வைட்டல் ரோல் பிளே பண்ணல. சரி, சட்டங்களாவது இந்த சமூகத்தை கட்டமைப்பதிலும் வார்ப்பதிலும் தீமைகளை தடுப்பதிலும் ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணுதானா? அதுவும் இல்லை. அந்த விஷயத்திலும் வந்து இஸ்லாம் தான் மேலோங்கி இருக்கிறது. புரியுதுங்களா? இப்போ கடுமையான தண்டனைகள் வந்து பிற்போக்கான சமூகத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு சில மக்கள் வந்து கோஷங்கள் எழுப்புறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இது எல்லாமே வந்து தங்களை வந்து நாகரிகமான மனிதர்களாகவும் முற்போக்கான மனிதர்களாகவும் காட்டிக்கொள்ளும் முயற்சியின் ஒரு அங்கம் அங்கங்கள் தானே தவிர இந்த வெற்று முழக்கங்களால் வெற்று கோஷங்களால் நடைமுறையில் எந்த மாற்றங்களும் வந்துவிடப் போவதில்லை. நடைமுறைக்கு பொருந்தாத விஷயங்களாக இருக்கின்றன. ஏனென்றால் இவங்க என்னன்னா வந்து இந்த கடுமையான, நான் சொன்ன மாதிரி கடுமையான தண்டனைகள் வந்து இவர்களாகவே வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். கடுமையான தண்டனைகள் என்றாலே அது பிற்போக்குத்தனமான சமூகங்களினுடைய அடையாளம் என்று. சோ அப்ப தங்களை வந்து பிற்போக்குத்தனமான சமூகமாக யாரா யாரேனும் அடையாளப்படுத்தி விடுவார் விடுவார்களோ அல்லது அந்த சோகால்டு பிற்போக்குத்தனமான சமூகத்தின் அங்கத்தினராக தன்னை யாரேனும் அடையாளம் கொண்டு விடுவார்களோ என்ற காரணத்திற்காகவே இவர்கள் வந்து இல்லை இல்லை கடுமையான தண்டனைகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள், தூக்கு தண்டனைக்கு எதிரானவர்கள், இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு எதிரானவர்கள், கைவெட்டு தண்டனைக்கு எதிரானவர்கள்னு முற்போக்காளர்களாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். ஒரு விதமான ஒரு ஒரு பாவலாவை வந்து முன்வைக்கிறார்கள், புரியுங்களா? ஆனா இந்த பாவலாவும் இந்த நடிப்பும் இந்த முயற்சியும் வந்து கவைக்குதவாத, நடைமுறைக்கு உதவாத, நடைமுறைக்கு பயனளிக்காத, நடைமுறைக்கு பொருந்தாத விஷயங்கள். ஏன்னா தண்டனைகள் கடுமையாகாமல் குற்றங்கள் குறையாது. இதை வந்து திரைப்படங்கள் மூலமாக இந்த சமூகம் சொல்லுது. அப்போ இப்போ மனிதர்கள் வந்து ஆதி இயற்கை வாழ்வியல் நெறி ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் வந்து ஃபித்ரால தான் பிறக்குது. அது வந்து தன்னுடைய தாய் தந்தையார் வள தாய் தந்தையர் தாய் தந்தையரால் வளர்க்கப்படுவதில் தான் அதனுடைய வழி மாறி பாதை வந்து மாறி போகுதுன்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் வந்து அந்த இயல்பு வந்து பொதிந்துதான் இருக்கிறது. அப்ப அந்த இயல்பு வந்து தனக்குள்ளா அந்த மனிதனுக்குள்ளால வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிட்டே இருக்கு. அதாவது அவனுக்குள்ளால வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கு, இந்த உண்மையை சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன உண்மை அப்படின்னா, ஒரு சமூகத்துல வந்து தண்டனைகள் கடுமையாக இல்லாமல் அந்த சமூகத்தில் குற்றங்கள் குறைவதற்கான சாத்தியமே இல்லை என்ற என்கிற உண்மையை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனா ஜாஹிலிய சமூகத்துல வந்து இந்த மாதிரியான யதார்த்தமான விஷயங்கள், உண்மையான விஷயங்கள் திரைப்படங்கள்ல மட்டும்தான் பிரதிபலிக்குமே தவிர நடைமுறையில பிரதிபலிக்காது. திரைப்படங்கள்ல கடுமையான தண்டனைகள் விதிப்பதன் மூலமாக குற்றங்கள் குறையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அந்த தண்ட அந்த கடுமையான தண்டனைகளை விதித்தவனை ஒரு கதாநாயகனாக கதாநாயகனாக முன்னிறுத்தி ஒட்டுமொத்த மக்களை வந்து அவரை பாராட்டும் அந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்ம வந்து திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். அதாவது தண்டனைகள் கடுமையானால் தான் குற்றங்கள் குறை குறையும் என்ற அடிப்படையில ஒரு உதாரணத்துக்கு ஊழல் லஞ்சம், இந்த ஊழல் லஞ்சத்தில் ஈடுபட்டவனை வந்து ஒரு திரைப்படத்துல வந்து, நான் இப்ப திரைப்படத்தை மறுபடியும் சொல்றேன், மைய கிரைட்டீரியானா அளவுகோல ஆக்கல, ஆனா உண்மை யதார்த்தம் வந்து எப்படி ஜாகிலிய சமூகங்கள்ல நடைமுறைப்படுத்தப்பட பட முடியாத ஒரு நிலைமையில இருக்குது, அது ஒன்லி திரைப்படங்கள்ல மட்டும்தான் நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவுல இருக்குது அப்படிங்கிறதுக்கான உதாரணத்துக்கு வேண்டி நான் உதாரணத்துக்காக வேண்டி நான் இதை சொல்றேன். அப்ப லஞ்சம் ஊழல்ல தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினரால் வந்து தொடர்ச்சியாக வந்து கொல்லப்படுகிறார்கள், புரியுதுங்களா? காணாமல் போகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அப்ப இந்த செய்தி வந்து ரொம்ப முழு வீச்சில் வந்து மூலை முடுக்குகளுக்கும் வந்து பரவி சென்று விடவே என்ன ஆய் ஆகுது அப்படின்னா, லஞ்சமும் ஊழலும் வந்து அந்த லஞ்சம் ஊழலினுடைய உக்கிரமும் அந்த விகிதாச்சாரமும் அப்படியே குறைகிறது. ஏனென்றால் ஒரு லஞ்சம் வாங்கக்கூடியவனுக்கோ ஊழல்ல ஈடுபட ஈடுபடக்கூடியவனுக்கோ வந்து தெரிந்து விடுகிறது, இப்படி நாம் இதுல ஈடுபட்டோம்னா நம்ம வந்து கண்காணிப்புல இருக்கிறோம், நம்ம சர்வைலன்ஸ்ல இருக்கிறோம், அடுத்தது நம்ம தான் வந்து இலக்காவும் நம்மளுடைய உயிருக்கே ஆபத்து என்பது அவருக்கு தெரிந்து விடுகிறது. அப்போ அந்த விஷயத்தில் ஈடுபடாமல் தன்னை தன்னை வந்து அந்த விஷயத்திலிருந்து தூரப்படுத்திக் கொள்கிறார். அப்போ அவர் வந்து இந்த தீமையான சமூகத்தை சீர்கெடுத்து கெட்டு கெடுத்து குட்டிச்சுவராக்கக்கூடிய இந்த விஷயத்திலிருந்து தன்னை தூரப்படுத்தியது எது என்றால் அந்த தண்டனையின் மீதான அச்ச உணர்வு. அப்போ இதுதான் இயற்கை வாழ்வியல் நெறியினுடைய அம் அடிப்படையான அம்சம், புரியுதுங்களா? அப்ப தண்டனைகள் கடுமையாக இல்லாமல் குற்றங்கள் குறையாது, குற்றத்தினுடைய விகிதாச்சாரமும் அளவும் குறையாது என்பது அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையான விஷயத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இஸ்லாம் அமல்படுத்தி காட்டியது, புரியுதுங்களா? அப்போ இஸ்லாம் இஸ்லாமிய சமூகம் வந்து ஜாகிலிய சமூகங்களை ஒப்பிடுகையில் இருமுனை தாக்குதல் தொடுக்கிறது. ஒன்று, சட்டங்கள் அமல்படுத்தப்படுவதற்கு முன்பே உள்ளத்தை வந்து இறை அச்சத்தின் அடிப்படையில் சீர்திருத்துகிறது, புடம்போடுகிறது, பட்டை தீட்டுகிறது. ஏனென்றால் சட்டங்கள் அமல்படுத்தப்படாத சூழலிலும் இடத்திலும் அந்த இரையச்சம் தான் ஒரு மனிதனை பாதுகாக்கும், கட்டுப்படுத்தும், அந்த மனிதனை அச்சுறுத்தும். சோ அப்படி ஒரு விஷயத்தை வந்து இஸ்லாம் செய்து அதற்கு பிறகு சட்டங்கள் அமல்படுத்தப்படுகின்றன. ஏனென்றால் ஒரு சமூகம் என்று வந்துவிட்டால், இஸ்லாமிய ஆட்சி நடக்கிறது, இஸ்லாமிய சமூகம் என்றாலும் அனைத்து சமூக மக்களும் அங்கே வந்து இருப்பார்கள். அனைத்து சமூக மக்களும் அவரவர்களுடைய மத உரிமைகளை கடைபிடித்து அந்த சமூகத்தில் இருப்பார்கள். ஆக ஒரு சமூகத்தை வந்து உன்னதமான சமூகமாக வழிநடத்தி செல்வதற்கு சட்டங்கள் இன்றியமையாத தேவை, தண்டனைகள் இன்றியமையாத தேவை என்ற அடிப்படையில் சட்டங்களும் அதன் நீட்சியாக தண்டனைகளும் வந்து இறைவனால் வரையறுக்கப்படுகின்றன. அதை இறைவனுடைய பிரதிநிதிகள், ஹலீஃபாக்கள், நபிகளார் உட்பட இந்த சமூகத்துல வந்து அமல்படுத்துறாங்க. சோ அப்போ இரண்டு தளத்திலும் வந்து ஜாகிலிய சமூகத்தை விட இஸ்லாமிய சமூகம் மேலோங்கி நிற்கிறது. ஒன்று, ஜாகிலிய சமூகத்தில் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா இரையச்சம். மனிதர்களை, அதாவது மறைவான மறைமுகமான ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் மனிதர்களை என்றைக்குமே கண்காணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குங்க. இப்போ வந்து கம்யூனிசம், இந்த மார்க்சியர்கள், நாத்திகர்கள் வந்து நாங்கள் தான் சமூக நீதியினுடைய champions, we are the champions of social justice வந்து அவர்கள் முழங்கினாலும் அவர்களுக்கு அனைவருக்குமே, அதாவது அற விழுமியங்களின் அடிப்படையில், இரையச்ச இரையச்சத்தின் அடிப்படையில், தக்வாவின் அஸ்திவாரத்தில் கட்டி எழுப்பப்படாத அவர்களுடைய உள்ளமும் உளவியலும் ஏதோ ஒரு புள்ளியில் ஸ்லிப் ஆயிரும். அதான் பிரேக்கிங் பாயிண்ட், புரியுதுங்களா? அவர்கள் வந்து என்னதான் வந்து நீதி, அதாவது சமூக நீதியும் சமத்துவமும் வந்து எங்களுடைய மோனோபோலின்னு கோரினாலும் அவர்களையும் இந்த உலகம் வந்து விலைக்கு வாங்கிவிடும். பணத்திற்கும் பொருளாதார மோ பொருளாதார மோகத்திற்கும் பொருளாதார ஈர்ப்புக்கும் விழாத நபர்களே இல்லை என்கிற அளவில் வந்து மனிதனுடைய உள்ளமும் உளவியலும் மிக மிக பலகீனமானது. அதாவது ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர் இருக்கிறாரு, அவர் வந்து நாத்திகர், புரியுதுங்களா? அவர் வந்து கொள்கையில மிக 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 வலுவான நபர், புரியுதுங்களா? ரொம்ப பிடிப்பான நபர்.
ஸோ அவர் வந்து ஒரு கஸ்டம்ஸ்ல கொஞ்சம் வளைந்து கொடுத்தா அவருக்கு வந்து ஒரு கோடி தாரேன்னு ஒருத்தன் வந்து சொல்றான், புரியுதுங்களா? ஒரு கோடி ரூபாய் தாரேன், நீங்க கொஞ்சம் கஸ்டம்ஸ்ல நிகழ்வா நடந்தா எங்களுடைய சரக்குகளை வந்து ஹார்பர் வழியாக உள்ள கொண்டுட்டு வந்துடலாம். அவர் வந்து சம்மதிக்கல. ரெண்டு கோடின்னு சொல்றான், சம்மதிக்கல. பத்து கோடின்னு சொல்றான், சம்மதிக்கல. நூறு கோடின்னு சொல்றான், புரியுதுங்களா? அப்பமும் அவர் வந்து தயக்கத்துடன் சம்மதிக்காமல் இருக்கிறார். இருநூறு கோடின்னு சொல்றான், புரியுதுங்களா? முக்காவாசி அவர் விழுந்துடுறாரு. ஐநூறு கோடின்னு சொல்றான், அவருக்கு வந்து தலையை சுத்துது, புரியுதுங்களா? அவர் வந்து சம்மதிக்கிறாரு. இதுதான் அந்த நபரினுடைய பிரேக்கிங் பாயிண்ட். இந்த பிரேக்கிங் பாயிண்ட்ல ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியது இரையச்சம், புரியுதுங்களா? இரையச்சம் அப்படி. ஆனா நான் சொல்றது மேம்போக்கான இரையச்சம் இல்லை. எல்லாரும் இரையச்சத்தை பத்தி பேசலாம். எல்லாரும் வந்து பேர் தாங்கி முஸ்லீம்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. சடங்கு ரீதியாகவும் வெளித்தோற்றத்திலும் முஸ்லீம்களாக இருப்பார்கள். நான் அவர்களை பற்றி பேச, உண்மையிலேயே முதல் தலைமுறை முஸ்லீம்கள் எப்படி அந்த இரையச்சத்தால் பட்டை தீட்டப்பட்டார்களோ அம்மாதிரியான இரையச்சம் அந்த பிரேக்கிங் பாயிண்ட்ல இருந்து கூட உங்களை காப்பாற்றும். அப்ப அந்த பிரேக்கிங் பாயிண்ட்ல உங்களை பாதுகாப்பதும் உங்களை காப்பதும் இரையச்சம். ஏன்னா அங்க வந்து உங்களை கண்காணிக்க யாரும் இல்லை, கட்டுப்படுத்த யாரும் இல்லை, அச்சுறுத்த யாரும் இல்லை, யாரும் இல்லை. நீங்கள் தவறை செய்து விடுகிறீர்கள், புரியுதுங்களா? இவ்வளவு பெரிய லஞ்சத்தை நீங்க வாங்கிடுறீங்க. அந்த இடத்துல உங்களை பாதுகாக்கிறது, அந்த இடத்தில் பாதுகாத்தது, புரியுதுங்களா? இதை நடைமுறை பூர்வமாக முதல் தலைமுறை முஸ்லிம்கள் வந்து வாழ்ந்து நமக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றிருக்கிறார். இது வந்து தியரிட்டிக்கலான ஒரு சொசைட்டி கிடையாது, ஐடியலான எங்கோ ஒரு கதையை வந்து நம்ம வந்து ஃபிக்ஷனை பத்தி பேசல, இப்படித்தான் வாழ்ந்தார்கள். ஸோ அப்போ இதுதான் வந்து இஸ்லாமிய சமூகம். அப்போ அடிப்படையில் வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து முதல்ல வந்து உள்ளத்தை சீர்திருத்துகிறது, புரியுதுங்களா? உளவியலை சீர்திருத்துகிறது. அதற்கு பிறகு இல்ல இஸ்லாம் வந்து உள்ளத்தையும் உளவியலை மட்டும்தான் சீர்திருத்து சீர்திருத்துது, எங்கள்கிட்ட வந்து சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை கொண்டு நாங்கள் வந்து என்ன செய்வோம், சமூகத்தை வந்து ஒழுக்க விழுமியங்களின் அஸ்திவாரத்தில் நாங்கள் கட்டமைப்போம்னு சொன்னா சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களிடம் சட்டங்களாவது இருக்கிறதா என்று பார்த்தால் அந்த சட்டங்களும் பலவீனமான சட்டங்களாக இருக்கின்றன. அந்த சட்டங்களை இயற்றி அமல்படுத்தும் விஷயத்திலும் இஸ்லாம் தான் ஓங்கி நிற்கிறது, புரியுதுங்களா? சட்டத்தின் அடிப்படையிலும் அந்த சட்டத்தின் மீதான அச்சத்தின் காரணமாகவும் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் பிற மதத்தை பின்பற்றுபவர்களும் கூட இஸ்லாமிய சமூகத்தில் அச்ச உணர்வோடு கட்டுப்பாடோடு ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள், புரியுதுங்களா? தவறு செய்தால் இதுதான் தண்டனை, திருடினால் அவனுடைய கரம் துண்டிக்கப்படும், என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் அவளுடைய கையை துண்டிப்பேன், யாருக்குமே இங்க வந்து ஸ்பெஷல் சலுகை கிடையாது என்கிற நபி நபி கூற்றுக்கு இணங்க திருடினா இதுதான் தண்டனை. எதற்கு வந்து யாருமே வந்து இந்த சமூகத்துல வந்து தன்னுடைய அங்க அதாவது தன்னுடைய அங்க அவயவத்தை வந்து இழக்க வந்து முன்வர மாட்டாங்க இல்லையா? இப்போ ஒருத்தன் திருடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த ஜாகிலிய சமூகத்துல வந்து இதுதான் தண்டனைன்னு தெரிஞ்சு போச்சு, ஆறு மாசம் உள்ள இருக்கலாம், சுகமா உள்ள இருக்கலாம், வெளியில வந்துடலாம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா திரும்ப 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 அவன் திருடிட்டே தான் இருப்பான். இதுதான் வந்து அந்த அந்த பாட்டுல வந்து அவர் பாடுறாரு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கு, அதை சட்டம் போட்டு நான் தடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தடுத்துட்டே இருக்கு, புரியுதுங்களா? ஒரு பேட்டி வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன். நாலு தடவை, அதாவது சிறையில் இருந்தவர் தன்னுடைய அனுபவத்தை வந்து ப பதிவு செய்கிறார். நான்கு முறை திருடி கொண்டு சிறைக்கு வரான். அப்ப அந்த சிறை வந்து அவனை எதுவுமே பண்ணல.
எந்த சீர்திருத்தமும் அவனுக்குள்ளால நிகழல. ஏன்னா அவன் அவன் வந்து ஆப்வியஸா அவனுக்கு இரையச்சம் கிடையாது. பட் சட்டமாவது அவனை சீர்திருத்துமா, அந்த அச்ச உணர்வை ஏற்படுத்துமா, அல்லது அவனை ஒரு படிப்பினையாக கொண்டு அவனுடைய கரத்தை துண்டிப்பதன் மூலமாக அல்லது அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதன் மூலமாக பிறருக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படு ஏற்படுத்துமானா அதுவும் இல்லை. அப்ப பிறருக்கு இந்த தண்டனைகள், ஜாகிலிய சமூகத்தின் தண்டனைகள் வந்து ஒரு ஊக்குவிப்பாகத்தான் இருக்கிறதே தவிர, தவறு செய்தா இவ்வளவு தான்ப்பா, அதாவது வெளியில இருந்தாலாவது நமக்கு வந்து சாப்பாடு தண்ணி சோறு தண்ணிக்கு வழி இல்லை, சிறையில போனா அதுவும் கிடைக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப அவன் என்ன செய்வானா, தான் செய்கிற தப்பை இன்னும் ஆக்ரோஷமாக, இன்னும் வேகமாக, இன்னும் விரைவாக, இன்னும் முழு உக்கிரத்துடன் செய்கிறான். அவனுக்கு வந்து எந்த முட்டுக்கட்டையும் இல்லை, எந்த பயமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. புரியுதுங்களா? இதுதான் ஜாகிலிய சமூகத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களினுடைய அந்த நிலை, கோர நிலை. புரியுதுங்களா? சோ அப்ப இந்த ஜாகிலிய சமூகத்தால உள்ளத்தையும் சீர்திருத்த முடியவில்லை, சீர்திருத்த முடியாது. உளவியலையும் சீர்திருத்த முடியவில்லை, சீர்திருத்த முடியாது. அதே நேரத்தில் சட்டங்களை கொண்டாவது சமூகத்தை, தனி மனிதர்களையும் சமூகத்தையும் அதன் நீட்சியாக சமூகத்தையும் சீர்திருத்த முடிகிறதா என்றால் அதுவும் இல்லை. இந்த அனைத்து தளங்களிலும் ஜாகிலிய சமூகங்களை விட இஸ்லாமிய சமூகம் ஓங்கி நிற்கிறது, இஸ்லாமிய சமூகம் உயர்ந்து நிற்கிறது. இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் உயர்ந்து நிற்கிறது, மற்ற எந்த சமூகமும் உயர்ந்து நிற்கவில்லை. அதை நடைமுறை பூர்வமாக நிரூபித்தும் காட்டியது ஒரு ஐடியலான ஒரு சொசைட்டியை, அதாவது பரிபூரணமான பூரணமான உன்னதமான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பி உலக வரலாற்றிலேயே மனிதர்களுக்கான ஒரு முன்மாதிரியான சமூகமாக வாழ்ந்து காட்டியதன் நீட்சியாக இஸ்லாம் வந்து நிரூபித்திருக்கிறது. அந்த இஸ்லாமிய சமூகத்தால் மட்டுமே கண்ணியமான, நாகரிகமான, முற்போக்கான, உண்மையிலேயே முற்போக்கு, நாகரிகம், கண்ணியம் என்கிற வார்த்தைகளுக்கான உண்மையான பொருளின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப முடியுமா என்றால் அது இஸ்லாமிய மூலாதாரங்களால் மட்டுமே முடியும், அது இஸ்லாமிய சமூகமாக மட்டுமே இருக்க முடியும். புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் வந்து முடிச்சிடுறேன். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் வந்து உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு படை வந்து ரோமர்களால் வந்து கைப்பற்றப்படுகிறது. அதாவது முழு படையையும் வந்து ரோமர்கள் கைப்பற்றல, அந்த படையினுடைய ஒரு குழுவை வந்து ரோமர்கள் வந்து கைப்பற்றுகிறார்கள். அந்த படை வந்து சிறை, அந்த அந்த குழு, அந்த படை இல்லை, அந்த குழு வந்து சிறையில் அடைக்கப்படுகிறது. அந்த குழுவினுடைய தலைவனை வந்து இந்த ரோம தளபதி வந்து அழைக்கிறார். புரியுதுங்களா? இது வந்து வரலாற்று புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய தலைவனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் அந்த குழுவினுடைய தலைவனை வந்து இந்த ரோம தளபதி வந்து அழைக்கிறார். அழைத்து, நீங்கள் வந்து என்னுடைய தலையை முத்தமிட வேண்டும், முத்தமிட வேண்டும் அப்படின்னு, நீங்கள் வந்து என்னுடைய நெற்றியை முத்தமிட வேண்டும் அப்படின்னு. புரியுதுங்களா? அப்போ அவர் சொல்றாரு, இல்லை என்னால முடியாது அப்படின்னு. யார்? அந்த முஸ்லிம் முஸ்லீம் இஸ்லாமிய குழுவுக்கு தலைமை தாங்கி அவர் சொல்கிறார், என்னால முடியாது அப்படின்னு. இப்ப இவர் சொல்றாரு, நீங்க முடியாதுன்னு சொன்னா நீங்க வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க, உங்களுடைய குழுவை சார்ந்த அனைத்து முஸ்லிம்களும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், நீங்க வந்து என்னுடைய நெற்றியை முத் முத்தமிடவில்லை என்றால் நான் உங்களை கொன்று விடுவேன்னு சொல்றாரு. அப்போ கொல்லன்னா கொல்லுங்க, பிரச்சனை இல்லை, என்னால் உங்களுடைய நெற்றியை முத்தமிட முடியாதுன்னு இவர் சொல்றாரு. அப்போ இவர் இன்னும் நல்ல முயற்சி பண்றாரு, எப்படியாவது இவரை மிரட்டி வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். எப்படியாவது மிரட்டி பணிய வைத்து இவருடைய நெற்றியை முத்தமிட் முத்தமிட வைத்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். அப்ப அவர் வந்து மிரட்டலுக்கு பணியலை. ஏன்னா வந்து மரணித்தால் ஷஹீது சொர்க்கம்ங்கிற அந்த அந்த ஒரு யதார்த்தத்தால் அந்த உண்மையால் வார்க்கப்பட்ட புடம் போடப்பட்ட உள்ளத்திற்கு சொந்தக்காரர். அவர் மிரட்டி வந்து அவரை பணிய வைக்க முடியல. ஸோ அப்போ இவரை மிரட்டி பணிய வைக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு வந்து பொருளாசை காட்டுறாரு. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தாரேன், உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு பிடிச்ச உணவுகள் அனைத்தையும் உங்களுக்கு தாரேன், உங்களுக்கு வந்து பெண்கள் வேணுமா பெண்கள் தாரேன்னு சொல்லி அவர் பேச்சோட நிறுத்தல. அந்த முஸ்லீம் படைக்கு தலைமை தாங்கி அவருடைய அறைக்கே இந்த விஷயங்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அதாவது உயர்தர உணவு வகைகள், அதாவது அங்கே அந்த காலகட்டத்தில் இருந்த உணவுகளிலேயே சிறந்த உயர்தரமான உணவுகள், அதே மாதிரி செல்வங்கள், அந்த காலகட்டத்தில் இருந்ததிலேயே வந்து விலை உயர்ந்த செல்வங்கள், அதுபோல் விலை மாதர்கள், பெண்கள், புரியுதுங்களா, அழகழகான பெண்கள் அனைத்தும் அவருடைய அறைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. இவர் என்ன செய்யறார் அப்படின்னா, He ate what is necessary. அவருக்கு தேவையானவற்றை மட்டும் உண்கிறார். He drank what is necessary. அவருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவை மட்டும் பருகுகிறார். And he ignored the presence of women all around him. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களை முற்றாக புறக்கணிக்கிறார், கண்டுகிடவே இல்லை. புரியுதுங்களா? அப்போ இவர் வந்து ஆச்சரியமா பார்க்கிறார். இந்த ரோம தளபதி வந்து ஆச்சரியமா பார்க்கிறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு கேரக்டரை வந்து அவர் என்கவுண்டர் பண்றாரு. ஏன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒன்னு ஐதர் வந்து மிரட்டலுக்கு அடிபணிஞ்சிருவாங்க, இல்லைன்னா பொருளாசை காட்டினா அவர்களுக்கு பிடித்த அவர்கள் இருக்கக்கூடிய இந்த உலகம் சார்ந்த உலகாயுத விஷயங்களை காட்டினால் அவர்கள் அதில் விழுந்து விடுவார்கள். ஆனால் இவரை வந்து ரெண்டு விஷயங்கள்னாலையும் இவருடைய உள்ளத்தை உளவியலை ஆட்டம் காண வைக்க முடியவில்லை. அப்போ அவர் அவரை அழைத்து வர சொல்கிறார். அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, what is it with you, உங்கள்கிட்ட வந்து அப்படி என்னதான் இருக்குது, உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு சில தனித்தன்மைகளை பார்க்கிறேன், நீங்கள் வந்து மிரட்டலுக்கும் அடிபணிய மாட்டேங்கிறீங்க, இந்த பொருளாசை இந்த உலக மோகம் வந்து உங்கள்கிட்ட துளியும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தவில்லை, இப்போ நீங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு. புரியுதுங்களா? நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நீங்கள் வந்து என்னுடைய நெற்றியை முத்தமிட வேண்டும். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட சரணடைவீங்கன்னு பார்த்தேன், ஆனால் நான் தான் உங்களுடைய வழிக்கு வர வேண்டி இருக்குது, நீங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, என்னோடு நீங்கள் பிடித்த என்னுடைய தோழர்கள், இஸ்லாமிய தோழர்கள் அனைவரையும் நீங்கள் விடுவிக்க வேண்டும்னு சொல்றாரு. அப்போ இவருடைய அந்த டிமாண்டுக்கு இணங்க, இவருடைய டிமாண்டுக்கு அவர் இணங்குறாரு. ரோம தளபதி இணங்கி அனைவரையும் வந்து விடுவிக்கிறார். அனைவரையும் விடுவித்த பிறகுதான் இவர் வந்து அவருடைய தலையில வந்து முத்தமிடுகிறார். இவர் வந்து ஆச்சரியத்துல பார்க்கிறார். So what kind of personality is this அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மனித வார்ப்பை வந்து தன்னுடைய வாழ்நாளில் அவர் எங்கேயும் எங்கேயுமே சந்தித்ததில்லை, யாரிடமும் பார்த்ததில்லை. புரியுதுங்களா? அவரும் வந்து அப்போ விடுவிக்கப்படுகிறார். எல்லோரும் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து செல்கிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இவருடைய நெற்றியில் முத்தமிட்டு இவரை ஆறத் தழுவி இவரை இவரிடம் வந்து கேட்கிறார், நீங்க வந்து மிக உயர்ந்த ஸ்தானத்தை அடைந்து விட்டீர்கள், உங்களுடைய இடத்துல நானா இருந்தா கூட இந்த அளவுக்கு உறுதியான தக்குவாவை வந்து பேணியிருப்பனா என்று தெரியாது, உங்களை அப்படி பேச வைத்தது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. புரியுதுங்களா? அவர் சொல்றாரு, நம்பர் ஒன் தக்குவா, இரையச்சம். புரியுதுங்களா? இரையச்சம் இல்லை என்றால் நான் வந்து இவர்களுடைய இந்த பார்கெயின்ல, இவர்களுடைய இந்த பேரத்துல வந்து நான் விழுந்திருப்பேன். நம்பர் டூ, இறை தூதர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்சி. தான் விரும்பி நேசிக்கும் ஒன்றை தன்னுடைய சகோதரர்களுக்கும் விரும்பாதவரை உங்களில் எவரும் உண்மை விசுவாசியாக ஆக மாட்டார். Not one of you is really committed to Allah until he loves for his brother what he loves for himself. அப்போ இதுதான் என்னை வந்து இப்படி பேச வைத்தது அப்படின்னு. இந்த இந்த இரையச்சம், இந்த சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட இந்த ஒரு வார்ப்பு தான் என்னை இப்படி பேச வைத்தது. ஸோ இதுதான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஆகச்சிறந்த வெற்றி. உலகமே பார்த்து பிரமித்தது அவர்களை. அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான சமூகம் வந்து அதற்கு முன்னாடியும் சரி அதற்கு பின்னாடியும் சரி எங்குமே வந்து தோன்றியதில்லை. ஸோ இது நடைமுறையில் இந்த இஸ்லாமிய சமூகம் இறை அச்சத்தின் அடிப்படையிலும் இறை சட்டத்தின் அடிப்படையிலும் புடம்போடப்பட்ட பட்டை தீட்டப்பட்ட இஸ்லாமிய சமூகம் வந்து பிற சமூகங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த ஜாஹிலிய சமூகங்கள் வந்து இப்பொழுது நம்மை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். அதாவது இஸ்லாமிய சமூகத்தையும் ஜாஹிலிய சமூகத்தையும் வேறு பிரிக்கக்கூடிய அம்சங்களில் இது வந்து மிக மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமான அம்சம். நாம் தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். என்னோடு இணைந்திருங்கள். இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பேசுவோம். என்னோடு என்னோடு இணைந்திருங்கள். நான் Sammil. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.